Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூஜிசி தேர்வை தள்ளி வைக்குமாறு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய கல்வித்துறை அமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களில் சேர்வதற்காகவும், ஆராய்ச்சி படிப்புகளுக்கு உதவித்தொகைக்காகவும், பிஹெச்டி சேர்வதற்காகவும் யூஜிசி நெட் தேர்வு ஆண்டுதோறும் இரண்டு முறை நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்வு வந்து ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினாறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் ஜனவரி பதினைந்து, பதினாறு ஆகிய தினங்கள் பொங்கல் தினம் கொண்டாட்டம் என்பதால் ஜனவரி பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள செட் தேர்வை தள்ளி வைக்குமாறு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அவரது கடிதத்தில், சமீபத்தில் தான் தேசிய அளவிலான சிஏ தேர்வுகளின் தேதியை மாற்றக்கோரி எதிர்குரல் எழுப்பி அது மாற்றப்பட்ட நிலையில் மீண்டும் அதே நாளில் வேறொரு தேசிய தேர்வை நடத்த திட்டமிட்டுள்ள ஒன்றிய அரசின் செயலை வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாடு பண்பாடு, கலாச்சாரம், உணர்வுகள் என எதையும் மதிக்காமல் ஒன்றிய ஆதிக்கத்தை திணித்து வரும் பாஜக அரசு அதன் தமிழர் விரோத செயல்களை நிறுத்தி கொள்ள வேண்டும் என கூறி அவர் வந்து ஒரு கடிதத்தை வந்து மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறார். எனவே ஜனவரி பதினைந்தாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதி ஆகிய தேர்வுகளில் நடக்க இருக்கக்கூடிய செட் தேர்வுகள் தள்ளி வைக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.